மீனாவோட ஃப்ரெண்ட்ஸு ரோஹிணியை போட்டு ஷாத்து ஷாத்துன்னு ஷாத்துறாங்க. அதில் கடுப்பான ரோஹிணி அப்படியே வெறி கொண்டு அப்படியே சிங்கம் மாதிரி திரும்பி பார்த்து முறைக்கிறாங்க மீனாவை. ஏய் மீனா, உன்னை விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு முறைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மீனா, சீப்ப நீ எல்லாம் ஒரு ஆளு, உனக்கெல்லாம் பயப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே முத்துவோட அப்பா முத்துக்கிட்ட கேட்குறாங்க, ஏன்டா நீங்கள் அவளை அடிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ நாங்கள் அடிக்கலப்பா, மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அடித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. என்ன இருந்தாலும் யாரும் அடிச்சிருக்க கூடாது, நீங்கள் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை ஒரு ஷாத்து சாத்துறாரு முத்துவோட அப்பா. இப்போ எதுக்கு மீனாவை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விஜயா கோவப்படுறாங்க. அப்படி என்ன அவங்க தப்பு பண்ணிட்டாங்க? விட்டிருந்தா நானே அந்த ரோகிணியை கொன்னுட்டு போட்டிருப்பேன், இவங்க அடிக்கிறதோட விட்டாங்க. அந்த ரோகிணி மட்டும் என் கண்ணில் மாட்டட்டும், அப்புறம் அவ கதியை ஒரு கதி ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க விஜயா. ஏய் நானே இவங்க பண்ணது தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதில் அவங்கள வேற ஏற்றி விட்டுறியா அப்படின்னு கத்துறாரு முத்துவோட அப்பா. என்னங்க அவங்க பண்ணது என்ன தப்பு? மீனா பண்ணது கரெக்டு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. என்னது அத்தையா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் வாயை பொளந்து பார்க்குறாங்க. எது நம்ம பண்ணாலும் தப்பு தப்புன்னு சொல்கிறவங்க இப்போ நம்ம பக்கம் நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அந்த ரோகிணி வாயை திறந்தாலே ஒரே பொய்யா சொல்கிறா, திருட்டா பண்ணுறா, கொலை வேற பண்ண பார்த்துருக்கா. இதையெல்லாம் பார்த்துட்டு இவங்க சும்மா இருப்பாங்களா? அதுவும் இவங்க வேற அடிக்கலையா, இவங்க கை நிறைய அடிச்சிருந்தா எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இதையெல்லாம் கேட்டுட்டு மனோஜ் அமைதியாக இருக்காரு. இதை பார்த்துட்டு முத்து சொல்கிறாங்க, மா நிறுத்துமா, நீ சொல்கிறத கேட்டு மனோஜ் சோகமாயிட்டான், அவன் பொண்டாட்டி அடிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாரு முத்து. போத நிறுத்துறா, அவள் என் பொண்டாட்டியே கிடையாது, அவளை நான் தலைமுழுகி பல நாள் ஆச்சு, அவள் தான் அப்படி சொல்லிக்கிட்டு திரியிறா, எனக்கு பொண்டாட்டியே கிடையாது, நான் டைவர்ஸ் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கத்துறாரு மனோஜ். ஆமாம் ஆமாம், அப்படியே அந்த ரோகிணி டைவர்ஸ் கொடுத்துட்டாலும் உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. அவ கொடுத்தா கொடுக்கல, இதெல்லாம் எங்களுக்கு மேட்ரே கிடையாது, நாங்கள் அவகிட்ட இருந்து எப்படி டைவர்ஸ் வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. நாங்கள் ஒரு பெரிய வக்கீலாக பிடிச்சிருக்கோம், அவங்க எப்படியும் 6 மாதத்துக்குள்ளே டைவர்ஸ் வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. என்னது 6 மாசமா அப்படின்னு வாயை பழக்கிறாங்க மீனா. 6 மாதத்துக்குள்ளே அவள் என்னென்ன ஆட்டம் ஆட போகிறாளோ, நம்ம என்னெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கோ அப்படின்னு சொல்லி முத்து கணத்தில் கை வச்சுக்கிறாரு. நீ கவலைப்படாதரா முத்து, இந்த அம்மா இருக்கிறல்ல, கூடிய சீக்கிரமே 2 மாசத்துல கூட டைவர்ஸ் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. என்னது அம்மா நம்மக்கிட்ட இவ்வளோ பாசமாக பேசுகிறாங்களேன்னு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் அதுக்குள்ளே ரோஹிணி ஓடி வராங்க.
ஏய் நில்லு நில்லு நில்லு, நீ எதுக்கு வீட்டுக்குள்ளே வர, வெளியே போ முதல்ல அப்படின்னு சொல்லி கத்துறாரு மனோஜ். ஆமாம் பலகுரலே, என்ன பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க, அந்த ரோகிணியை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கலையா அப்படின்னு சொல்லி முத்து ஸ்ருதி கிட்ட கேட்குறாங்க. என்ன மேடம் வீட்டில் பண்ணக்கூடாத விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இவ்வளோ தெனாவட்டா உள்ளே ஓடி வரீங்களே, நீங்கள்லாம் ஒரு மனுஷியா, நீங்களாம் ஒரு பொண்ணா, அந்த கிறிஷுக்காக தான் உங்களை பார்த்து சும்மா இருக்கோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி திட்டுறாங்க ரோஹிணியை. போதும் நிறுத்து, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ ஏன் ஓடி வந்தவ அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. ஏய் என்னை பற்றி நீ பேசாத, லவ் மேரேஜாக இருந்தாலும் இந்த வாழ வந்த வீட்டுக்கு நான் எந்த தப்பு பண்ணது கிடையாது, என் அம்மாவும் என்னை அப்படி வளர்க்கல, நானும் அப்படி வளரலை அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. அவங்க பேசிகிட்டே இருக்கும்போது பின்னாடி 4 கான்ஸ்டபிள் வராங்க. யாருமா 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 உன்னை அடிச்சது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ இவங்க 2 பேர் தான் மேடம் சொல்லிட்டு முத்துவையும் மீனாவையும் காட்டுறாங்க ரோஹிணி. நடங்கம்மா போலீஸ் ஸ்டேஷனை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன மேடம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க மீனா. ஏமா ஒரு பொண்ணை இந்த ஆள் போட்டு அடிச்சிருக்கானே, இது நியாயமா, பொண்ணு மேலே கையை வைக்கலாமா, கேஸ் ஆயிடுச்சு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுறாங்க. மேடம் இவர் அடிக்கவே இல்லை, இவர் அடித்தது நாங்களே கிடையாது, வேற 2 பேர் தான் அடித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் பொம்பளைங்க தான், அவங்கக்கிட்ட ஏதோ பிரச்சனை பண்ணாங்கன்னு அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஏம்மா கம்ப்ளைண்ட் எனக்கு இவர் அடிச்சதா தான் வந்திருக்கு, நீ வா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏம்மா இவங்க என்ன சொன்னாலும் நம்பிட்டு வந்துடுவீங்களா, விசாரிக்க மாட்டீங்களா, முத்து யாரையும் அடிக்கல அப்படின்னு சொல்கிறாரு முத்துவோட அப்பா. ஆமாம் ஆமாம், இவளே ஒரு கைகாரி, இவளே ஒரு கொலைகாரி, முத்துவை இவ கொலை பண்ண பார்த்துருக்கா, இவளை அரெஸ்ட் பண்ணாம வந்து முத்துவை அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. என்னம்மா குழப்புறீங்க, இந்த அம்மா தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, இப்போ இவ தான் கொலை பண்ண பார்த்தான்றீங்க, நீங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க இன்ஸ்பெக்டர். இவ பண்ண கூத்தே எங்களுக்கு இப்போ தான் தெரியும், நாங்கள் எங்கேருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, அதை தான் கொடுக்க வேணான்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. விஜயா நீ கொஞ்சம் வாயை மூடுறியா அப்படின்னு சொல்கிறாரு முத்துவோட அப்பா. ஆ நான் வாயை முடிக்கிறேன், நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அப்போ மனோஜ் பேசுகிறாரு. இதை பாருங்க சார், இவ தான் ஏகப்பட்ட தப்பு பண்ணியிருக்கா, செய்யாத தப்பு எல்லாம் செஞ்சுட்டு இப்போது என்கிட்ட டைவர்ஸ்க்காக நின்றுட்டுருக்கா, நானும் அவளும் டைவர்ஸ் பண்ண போகிறோம், இவளுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது, இவளை இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். நாங்கள் என்ன கேட்குறோம், நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் இப்போ கம்ப்ளைண்ட் கிடையாது, இந்த அம்மாவை அடிச்சிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட்டு, அதை விசாரிக்க கூட்டிகிட்டு போகிறோம், யார்ப்பா இங்கே முத்து வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு இன்ஸ்பெக்டர். இல்லை இல்லை நாங்கள் தான் சொல்கிறோமே, இவர் அடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஏம்மா உங்கள் 2 பேர் மேலே தான் கம்ப்ளைண்ட், நீங்கள் 2 பேரும் வாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐயோ இப்படி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு என் பிள்ளைய போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டி விட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பாசமழையாக பொழியிறாங்க.
முத்துவையும் மீனாவையும் லாக்கப்பில் வச்சு அடி அடின்னு வெளுக்கிறாங்க. ஏன்டா ஒரு பொம்பளை மேலே கையை வைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வக்கீலை கூட்டிகிட்டு வந்துடுறாரு முத்துவோட அப்பா. ஏங்க நிறுத்துங்க, விசாரிக்கலாமே, அதுக்குள்ளே அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, இதெல்லாமா போலீஸ் பண்ணுற வேலை அப்படின்னு கத்துறாரு. அப்புறம் வக்கீல் பேசுகிறாங்க. ஏங்க இவங்க அடித்ததுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா, எப்படி இவங்க மேலே இப்படி கை வைக்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. ஏமா அடி வாங்கின பொம்பளைய பாத்தியா எப்படி காயமாக இருக்குது, அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதுக்கு தான் நாங்கள் வெளுத்து வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க இன்ஸ்பெக்டர். யார் என்ன சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்குவீங்களா? அவங்கள உடனே சார்ஜ் ஷீட் எழுதி அவங்கள அடிக்க ஆரம்பிச்சிருவீங்களா? இதுதான் போலீஸோட லட்சணமா? விசாரிக்கிறதெல்லாம் இல்லையா? இவங்க மேலே எந்த தப்பும் கிடையாது, சாட்சி இல்லாமல் இவங்க மேலே கையை வச்சதே தப்பு, உங்கள் மேலே தான் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க வக்கீல். ஏன் ஸ்டேஷனுக்கு வந்து என் மேலேயே ஃபைல் பண்ண போறியா, பார்த்துடலாம், நீயா நானா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டருக்கு இன்னும் கோவம் ஜாஸ்தி ஆகுது. அம்மா அம்மா அவங்கள வெளியே விடுங்க, அவங்க மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க முத்துவோட அப்பா. உங்கள் காலில் வேணால் விழுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அவங்க காலெல்லாம் எதுக்கு விழுறீங்க, எங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. இதோட இன்னைக்கு முடியுது.